பெண்களே, இப்பொழுதும் தாலியில் மஞ்சள் பூசுறீங்களா? இது கணவருக்காக மட்டுமில்ல, அதில் ஒளிந்திருக்கும் விஷயங்களே வேற. தமிழ்நாட்டில் பெண்கள் தாலியை மஞ்சள் கிழங்கில் அணிவது ஒரு பாரம்பரிய வழக்கமாக முன்பெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போது அதை அதிகம் பின்பற்றுபவர்கள் குறைவே. இது வெறும் மரபு அல்ல, அதற்கு பின்னால் பல மருத்துவ காரணங்கள் உள்ளன. மஞ்சளில் உள்ள குர்குமின் என்னும் பொருள் கிருமி நாசினியாக செயல்படுவதால் தினசரி பெண்கள் அணியும் தாலிக்கு இது பாதுகாப்பளிக்கிறது. மஞ்சள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இதனாலேயே பெண்கள் தாலியில் தினமும் மஞ்சள் பூசும் பழக்கம் உள்ளது. இது அவர்களின் உடல் நலத்தையும் சீரான சக்தியையும் உறுதிப்படுத்தும் ஒரு நடைமுறையாக விளங்குகிறது. பண்டைய காலங்களில் பெண்களின் முகம், கைகள், கால்கள் போன்ற இடங்களில் மஞ்சள் தேய்ப்பது வழக்கமாக இருந்தது. இது கிருமிகள் நுழைவதை தடுக்கும் ஒரு பாதுகாப்பு மேம்படுத்தும் வழியாக இருந்தது. மஞ்சள் பூசுவது தோல் நோய்கள், கிருமி தொற்று போன்றவை ஏற்படாமல் தடுக்கும். இது ஒரு இயற்கை பாதுகாப்பு கவசமாக அமைந்தது. அதனால் தான் பழைய தலைமுறை பெண்கள் இதனை தவறாமல் பின்பற்றினர். மஞ்சள் கிழங்கை பயன்படுத்தி தாலி பூசுவதால் வெப்பம், காற்று, அழுக்கு ஆகியவை தாக்காது. அதனால் தான் அந்த தாலியை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க முடிகிறது. மஞ்சளில் உள்ள குர்குமின் வைரசுகள் பாக்டீரியாக்கள் மீது தாக்கம் செலுத்தும். இதன் காரணமாகவே அதனை தாலியில் பூசும் வழக்கம் மருத்துவ ரீதியாகவும் மதிப்பளிக்கப்படுகிறது. மஞ்சள் பூசும் பழக்கம் பெண்களை நோய்களிடமிருந்து பாதுகாக்கும் ஒரு இயற்கை வழி. அவர்கள் தினமும் இதனை பின்பற்றுவதால் உடல்நிலை தக்க வைத்துக் கொள்ளப்படுவதற்கும் இது உதவுகிறது. பழைய தலைமுறை பெண்கள் இது போன்ற வழிமுறைகளை தவறாமல் கடைபிடித்து வந்தனர். அவர்கள் வீட்டில் எப்போதும் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போன்றவை தயாராக இருந்தன. இன்றைய பெண்களும் இந்த மரபை மீண்டும் தங்கள் வாழ்க்கையில் பின்பற்ற தொடங்கினால் நோய் எதிர்ப்பு சக்தியும் உடல் நலனும் தக்க வைக்கப்படும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மஞ்சளின் வாசனை மனதிற்கு அமைதியை தரும். இதனால் மன அழுத்தம் குறைந்து மனநலனும் மேம்படும். இதுவும் தாலியில் மஞ்சள் பூசும் ஒரு மறைமுக நன்மையாக கூறப்படலாம். இயற்கை வழிகளில் உடலையும் மனதையும் பாதுகாப்பது நம் முன்னோர்களின் அறிவுசார் நடைமுறைகளில் ஒன்று. அதனால்தான் அவர்கள் ஒவ்வொரு மரபினும் ஒரு காரணத்தை கொண்டே கடைபிடித்து வந்தனர். மரபில் நம்மை முன்னிறுத்தும் பல நுணுக்கங்களை நம் முன்னோர் வழக்கமாக பின்பற்றினார்கள். அதில் மஞ்சளின் முக்கியத்துவம் முக்கிய பங்காற்றியது. இன்றைய அறிவியலும் அதை ஆதரிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.